ஸ்ரீ ராம நவமி ஸ்பெஷல். ராமநாமத்தின் மகிமையும் ராமநவமி விரதமும் பலன்களும். ராமபிரானை தரிசிப்பதால் கிடைக்கும் பலனை விட ராமநாமத்தை கூறுவதால் கிடைக்கும் பலன் அதிகமாகும். அதனால்தான் ராமநாமத்தை எப்போதும் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். அதையடுத்து ராமநாமத்தின் மகிமையையும் அதன் விரத முறைகளையும் தெரிந்து கொள்ளலாம். ராமநாமம் எல்லையற்ற சக்தியை வழங்கக்கூடியது. ராம என்பதில் ரா என்ற எழுத்தை வாய் திறந்து கூறும்போது நமது பாவங்கள் எல்லாம் நீங்கிவிடுகின்றன. அதையடுத்து ம என்று சொல்லும் பொழுது பாவங்கள் மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதாக கூறுகின்றனர். ராமநாமத்திற்கு எல்லையற்ற சக்தி இருப்பது மட்டுமல்லாமல் அந்த நாமத்தை கூறினாலே மகிழ்ச்சி, ஆனந்தம் கிடைக்குமாம். மேலும் ராமபிரான் விரும்பி அழைத்தும் அனுமன் வைகுண்டத்திற்கு செல்லாமல் பூலோகத்திலேயே தங்கிவிட்டார். அந்த அளவிற்கு ராமநாமம் சிறப்பு வாய்ந்ததாகும். எப்படி வேண்டுமானாலும் வாழ்வது மனித வாழ்க்கை அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்கத்துடன் வாழ்வதே மனித வாழ்க்கையாகும் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக ஸ்ரீராமர் அவதரித்த தினமே ராமநவமி. ராமநவமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து ராமர் படத்திற்கு குங்குமம் சந்தனம் இட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். வெற்றிலை, பழம், பூ வைத்து ராமநாமத்தை கூறி வழிபட வேண்டும். வழிபாட்டின் போது நைவேத்தியமாக சாதம், பஞ்சாமிர்தம், பானகம், பாயாசம், வடை போன்றவற்றை படைக்கலாம். ராமநவமி அன்று விரதமிருந்து ராமரின் வரலாறு, விஷ்ணு சஹஸ்ரநாமம் போன்றவற்றை படிப்பது நல்லது. இந்த நாளில் ராமர் கோவில்களில் நடைபெறும் பட்டாபிஷேகத்தை காண்பது மிகவும் நன்மையாகும். ராமநவமி அன்று விரதமிருந்தால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். பகைவர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். தொலைந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். ராமநாமத்தை கூறுவதன் மூலமாக ராமனின் ஆசியோடு அனுமனின் ஆசியையும் பெறலாம். நன்றி.